வணக்கம். கலிவிருத்தம் ஒன்று. உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகு இலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர் ஆன்னவர்க்கே சரண் நாங்களே. உலகம் யாவையும் எல்லா உலகங்களையும் தம் உள ஆக்கலும் தாம் தம் சங்கற்பத்தால் படைத்தலையும் நிலை பெறுத்தலும் நிலைத்திருக்குமாறு காப்பதையும் நீக்கலும் அழித்தலையும் நீங்களா அலகு இலா விளையாட்டு உரையார் என்றும் முடிவுறாததும் அளவற்றதுமாகிய விளையாட்டாக உடையவராகிய அவர் தலைவர் அவரே தலைவராவார். ஆன்னவர்க்கே நாங்கள் சரண். அப்படிப்பட்ட பரமனுக்கே நாங்கள் அடைக்க அடைக்கலம். மரபின்படி உலகம் என்ற மங்களச் சொல் கவிச்சக்கரவர்த்தியின் வாக்கில் முதலாக எழுகிறது. உலகம் என்பது நிலையியற் பொருள், இயங்கியற் பொருள் எனவும் உயர்திணை, அஃறிணை எனவும் உயிர்ப்பொருள், உயிரில் பொருள் எனவும் பலவாறு குறிக்கப்படுகின்ற யாவற்றையும் உள்ளடக்கியது. தாம் உள ஆக்கல் தன்னை படைப்பர். பிறர் இல்லா பரம்பொருள் தன் சங்கற்பத்தால் படைத்தல், இல்லாததை படைத்தல் அன்று நுண்பொருளை பருப்பொருளாக்குதல் என்று கூறுவர். இல்லது தோன்றாது என்பது தத்துவம். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூவகை அருந்தொழில் பரமனுக்கு மிக மிக எளிது என்பதை விளையாட்டு என்ற சொல்லாட்சி குறிக்கிறது.